அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க குடும்பத்தை ஒருத்தவங்க அழிக்கிறதுக்கோ ஒருத்தவங்களை வசிய பண்ணுறதுக்கோ நிறையா முரண்பாடுகள் அதிகமாக இருக்குது. காசுக்கோசம் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டது எதுனா பண்ணி யாரோ ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க காசுக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் அதே மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு வழியே தெரியாது, வழியே தெரியாது. இது என்னன்றதே ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும். இந்த ஈடு மருந்து அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ரகத்தில் மருந்து கையில் கொடுப்பாங்க. கொடுத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும் அது என்ன மருந்துன்னு. ஈடு மருந்து கெட்டது, கொடுத்தவனுக்கு மட்டும்தான் அந்த மருந்தோட வீரியத்தை முறுக்கிறதுக்கு ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னு அவன் நினச்சிப்பான். அவங்களும் என்ன சொல்லுவாங்க, கேட்டு இதை எடுக்கிறதுக்கு இத்தனை லட்ச ரூபாய் ஆகும் அப்படின்னு. உண்மையாலே வைக்கிறதோட எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த மருந்தை எடுக்கிறது தான் கஷ்டம். அதை புரியாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பதிவில், ஈடு மருந்துனா வச்சாதான் அந்த மாதிரி இருக்கும் குடும்பம் அப்படின்லாம் கிடையாது. தசா புத்தியும் வேலை செய்யும். ஜாதகத்தில் கோச்சாரம் அவங்களுக்கு சரி இல்லைனாலும் அந்த பாதிப்பை கொடுக்கும். செய்வினை வச்ச மாதிரி பாதிப்பு தரும். உடம்ப முறுக்கிடும், முறுக்கி ஒரு வழி ஆக்கிடும். ஒருத்தொருத்தவங்க பார்த்தீங்கன்னா 17 வருஷம் வனவாசம் போயிட்டு வந்த மாதிரிலாம் இருப்பாங்க குடும்பத்தில். அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாம் ஒருத்தொருத்தவங்களுக்கு இதை பற்றி கம்பி மேலே ஏறுறவனுக்கு கம்பியை பற்றி தெரியும், பெயிண்ட் பண்ணுறவனுக்கு பெயிண்டிங்கை பற்றி தெரியும். அவன் அவனோட கலையை அவனுக்கு தெரியும். தெரியாதவங்க கையில் வந்து மேஜிக் பண்ணால் என்ன தெரியும்? அந்த மாதிரி தான் நம்பி ஏமாறுறது. ஈடு மருந்துன்னு ஒன்று என்ன கேட்டிங்கன்னா, அவங்களோட வயிறு வந்து உபாசை, சாப்பாடே எடுக்காது, பசியே எடுக்காது. ஃபஸ்ட்டு ஈடு மருந்து யாருக்குன்னா கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சாப்பாடு உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். இதெல்லாம் வந்து க்ளூ இருந்தால் தான் ஈடு மருந்து இருக்குன்னு அர்த்தம். சரி, இருக்கோ இல்லையோ நான் அதுக்கு வழியை சொல்லித்தரேன், நீங்கள் கற்றுக்கோங்க, கற்றுக் கொடுக்குறேன். அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏதோ ஒன்று நம்பி பயன்படிங்க, பலன் அடையலாம். எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே செய்ய முடியுமானா எல்லாருக்குமே செய்யலாம் முடியாது.
இதெல்லாம் சும்மா கண்காட்டி வித்தை. அதான் சொன்னேனே, தெரியாதவங்க கையில் கதை சொல்லலாம், தெரிஞ்சவங்க கையில் கதை சொல்ல முடியுமா? உங்களுக்கு இந்த மாயா மந்திரம் பிளாக் மேஜிக்னா தெரியாது, யாருக்குமே தெரியாது. குடும்பம் தான் குடும்பம், தான் வாழ்க்கை, தான் ஃபேமிலி. அப்போது என் குடும்பத்தில் என் கணவருக்கோ என் மனைவிக்கோ எதனா ஆயிடுச்சுன்னா அந்த நேரத்தில் தான் பதறுவீங்க, யாரோ எதனா பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களை போய் நாடுறதுக்கு தேடுவீங்க. அது தேடும் போது 4ல் ஒருத்தன் கரெக்டாக சொல்லுவான், 3 பேர் தப்பாக சொல்லுவாங்க. 3 பேர் கரெக்டாக சொன்னால் ஒருத்தன் தப்பாக சொல்லுவான். அவனுக்கு உங்கள் கையில் காசை பிடுங்கிறதுக்கு எதனா ஒரு வழி தேவை. அப்போது அந்த ஒரு பிரயோகத்தை உங்கள் கையில் யூஸ் பண்ணிவிடுவாங்க. அது ஜெயிக்குமா கேட்டிங்கன்னா ஜெயிக்காது. இது ஈஸியாக சுலபமாக இதெல்லாம். யாரையும் நான் குற்றம்லாம் சொல்லலை, நான் தான் உத்தமன்லாம் நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் கையில் கஷ்டத்துக்கு வந்தாங்கன்னா நானும் பணம் வாங்கிட்டு தான் பண்ணுவேன். ஆனால் அது கரெக்டாக சொல்லி சொல்லி பண்ணுவேன். இதில் வந்து நான் தாய்த்தும் சேர்த்து தருவேன். தாய்த்து நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க, இந்த மாதிரி கோயில் குளத்துக்கு போங்க, ஏதோ ஒன்று காப்பாற்றும். என்ன அறியாமையே ஒரு சில விஷயம் வந்து மடங்கிறதுக்கும் ஒரு வழி உண்டு. எல்லாருமே ஜாம்பவான்லாம் கிடையாது. அவன் கண்ணு சிமிட்டுற காசு வருதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குறைய வந்து தீர்த்துடலாம். நான் 3 ஆப்ஷன் தருவேன் ஒருத்தங்களுக்கு. இந்த ஈடு மருந்தை எடுக்கிறதுக்கும் கொடுத்துருவேன். ரெண்டாவது அவங்க உடம்புல நோய் நொடி இருக்கான்னு கூட பார்க்கணும். அப்போது அவங்களோட தசா புத்தி எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், தாய்த்து ஒன்று கையில் கொடுத்துருவேன். தான் பிடிங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு நீங்கள் இத்தனை இத்தனை வாரம்னு போயிட்டு கோயிலை வந்து நீங்கள் சுற்றிட்டு வாங்க அப்படின்னு. ஏன் கோயிலை கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட நட்சத்திரத்தில் வேற ஏதோ ஒரு கோச்சாரத்தில் ஏதோ ஒரு தெய்வம் கரெக்டாக இல்லைன்னா அந்த நேரத்தில் அதுவும் அவங்களுக்கு வழி நடத்தும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் தெளிவாக தான் சொல்கிறேன். 3 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் உங்களை காப்பாற்றும். அந்த மாதிரி தான் நம்மளே கிளைண்ட்டில் கொடுப்போம். ஏன்னா படைத்த இறைவன் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் அவன் நல்லவனா கெட்டவனா, அவனுக்கு என்ன அழிவு காலன்றது அவனுக்கு கடவுள் தான் முடிவு பண்ணணும். ஜட்ஜ்மெண்ட்டு நம்ம பண்ணவே முடியாது. ஜாதகத்தை நம்ம கணிக்கலாம், கண் சிமிட்டுற நேரத்தில் 1 2 கோட்டை விடலாம். அதுக்குன்னு நுணுக்கமாக வந்து ஒருத்தனால ஒருத்தனோட தலையத்தை மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. 50% மாற்றலாம். இந்த மையி, எந்திரம், மந்திரம், புகை, வாசனை திரவியத்தில் புகை மூலியமாக மூலிகையில் அது பண்ணலாம். இந்த மாதிரி கெட்டது பண்ணிட்டாங்கன்னா வெளியே எடுக்கிறதுக்கு வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பொறுமையாக கேளுங்க. இதை வந்து வீடியோவில் சொல்கிறது ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறது தான். நான் இதே விஷயத்த ஒரு கிளைண்ட்டு கொடுத்து தாயத்தை கொடுத்து கோயிலுக்கு அனுப்புவேன். 2 விஷயத்தை நான் சொல்ல மாட்டேன். இதை சாப்பிட்டாவே போதும், சாப்பிட்டாவே போதுமான விஷயம். இதுக்கு பத்தியம் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஈடு மருந்து என்ன வலுவாக கொடுத்துருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருக்கட்டும், மேலே ஏதோ ஒன்று உக்காஞ்சிக்கின்னு அமுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, கெட்ட கெட்ட எண்ணங்கள் வருது, ஆணு பெண்ணு 2 பேருக்குமே சரி, இது ரெண்டு பேருக்குமே பொருந்தும். புரியுதுங்களா? நல்லா பயன்படுத்தி பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் யாருமே கொடுத்தது கிடையாதுன்றதோட யாருக்குமே தெரியாது. சிம்பிள் தான் இருக்கும். நம்ம சாப்பிட்ற உணவை வந்து சாப்பிடாதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. ஒருத்தவங்களுக்கு கசப்பான பொருள்லாம் சாப்பிட மாட்டாங்க. மருந்தை முறுக்கும், முறுக்கி அடிக்கும். ஒரு ஒரு பாவக்காய் கசப்பான பொருள் சித்தாலெல்லாம் சொல்லுவாங்க, இந்த பத்தியெல்லாம் கொடுப்பாங்க, கசப்பான பொருள் சாப்பிடாதன்னு. அப்படி எதுக்குன்னா அந்த மருந்தையே முறுக்கி எடுத்துடும். முறுக்கி எடுத்துனா வேலை செய்ய விடாது. இப்போ அந்த மாதிரி சாப்பிட்றதெல்லாம் இல்லை. இந்த பாவக்காய் கசப்பான பொருள்லாம் யாரும் சாப்பிட்றதும் கிடையாது, குழந்தைங்களும் கொடுக்குறது கிடையாது. அந்த மாதிரி கசப்பான பொருள் சாப்பிட்டுக்கினே வந்தீங்கன்னா உங்களுக்கு யாரும் ஈடு மருந்துலாம் கொடுக்க முடியாது. சரி கொடுத்துட்டாங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த சாம்பல் பூசணி இருக்கும் தெரியுமா, டிஸ்ட்ரிக்ட்லாம் எடுப்பாங்க தெரியுமா பூசணிக்காய், அது ஒன்று வாங்கிக்கோங்க. அதை பாதியாக கட் பண்ணுங்க. நம்ம தர்பூசணிலாம் சாப்பிடுவோம் தெரியுமா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதை மிக்சியில் அடித்து பால் ஆக்கிங்க. பாலாக்கி ஒரு துணியில் பிரிஞ்சிங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் பப்பாளி தெரியுமா, காயாக இருக்கும், பழம் கிடையாது காய். அதை வந்து சேம் சம அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டுமே ஒரே மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிங்கன்னா அது மிக்சியில் கலந்துரும். கலந்து ஒரே ஒரு ஜூஸ் சாப்பிட்ருங்க. வயிற்றால போவோம். வயிற்றால போயிடுச்சுன்னா நல்லது தான். மருந்தெல்லாம் வெளியே வரும், ஒன்று ஒட்டாமல் வெளியே வரும். திருப்பி திருப்பி எனக்கு செஞ்சினே இருக்கிறாங்கன்றதெல்லாம் போய் செத்துருவாங்க. ஈடு மருந்து ஒருத்தவங்களோட ஆயுள் காலத்தை குறைக்கும், நோயில் படுக்க வச்சிரும், குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிக்க வச்சிரும். இதெல்லாம் தெரியாமல் 10 வாட்டி நான் வயிற்றுல போட்டேன், டியூப் போட்டேன். இது கூட எதுக்கு பதிவில் குத்தனா, நிறைய பேர் வந்து பண வரவு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கின்னு இருக்கிறதுனால இந்த பதிவை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களோட ஆயுள் காலமும் கூடும். எப்படியாப்பட்ட மாய மந்திரம் யார் ஈடு மருந்தை எடுக்கவே முடியாது அப்படின்னாங்கடோ, இதை சாப்பிட்ட 6வது நாள் உங்கள் உடம்பு நல்லாயிடும். ஒரு நாள் சாப்பிட்ணும், மறுநாள் விட்டுடணும். ஒரு நாள் சாப்பிட்ணும், மறுநாள் விட்டுடணும். 3 வாட்டி சாப்பிட்டா போதும். திருப்பி சொல்கிறது புரியலன்னா திருப்பி வீடியோ கேளுங்க, ஓகேங்களா? இது நீங்கள் நல்லா வாழறதுக்கு தான் வழி. இதுக்கு நான் எந்திரம் தாய்த்து கொடுப்பேன், சில பூஜை முறை தருவேன். அது என்னோட தொழில் ரீதியாக கொடுப்பேன், அது தேவையில்லை. இதுவே நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் வரும். வயிற்றால போகணும், போயிடும், ஓகேங்களா? பச்சை பச்சையாக அது வயிற்றுல என்னென்ன இருக்கோ எல்லாமே வெளியே வந்துடும். இந்த முறை கோயிலுக்கு போங்க. என்ன கோயிலுக்கு போகணும்? விநாயகர் கோயிலுக்கு மட்டும் போங்க. எத்தனை நாள் போகணும்? இந்த ஒரு 6 நாள் போயிட்டு வாங்க கோயிலுக்கு. மெயின் இதில் முக்கியமான ஒரு விஷயம், கவுச்சி 90 நாள் சாப்பிடக்கூடாது.
பாய் படுக்கையில் இருக்கவே கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாய் படுக்கையில் இருக்கக்கூடாது. அந்த மருந்தோட வீரியம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிடும். இந்த மருந்தை நீங்கள் இந்த பொருளை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது தொழில் ரீதியாக யாரும் வைக்கவும் முடியாது. காசுன்னு வச்சா அவங்களே ரிட்டர்ன் அடிச்சிடும். இது நான் வந்து ஒரு குருவாக இருந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதை வந்து பணம் இல்லாமல் யாருன்னா இந்த மாதிரி கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க, 100% வேலை செய்யும். உங்களோட குலதெய்வத்தை நினச்சி இதை நீங்கள் குடிக்கணும். தோஷங்கள்லாம் வெளியே போயிடும். இந்த பித்துள்ளு தோஷம், இந்த தோஷம், அந்த தோஷம்லாம் சொல்லுவாங்க உடம்புல, அத்தனை தோஷமும் இதுலேருந்து விடுபடும். இது நல்லதும் மருந்தாகவும் வேலை செய்யும், பிறரோட தோஷத்தையும் வெளியே எடுக்கும். இந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு ஹைலைட்டாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். முகத்தில் ஒரு தேஜஸ் ஒன்று கிடைக்கும், அற்புதமாக வேலை செய்யும். நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இந்த மாதிரி எனக்கு வயிற்றுல ஒரு உபாதை இருக்குன்னா இதை நீங்கள் சாப்பிட்ருங்க. 3 வாட்டிக்கு மேலே சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் சாப்பிட்ணும், மறுநாள் விட்டுடணும். ஒரு நாள் சாப்பிட்ணும், மறுநாள் விட்டுடணும். கவுச்சியே சாப்பிடக்கூடாது. 90 நாளைக்கு 6 வாட்டி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு 108 வாட்டி விநாயகரோட மந்திரத்தை சொல்லி விநாயகரை சுற்றி தோப்பு காலை போட்டு கொஞ்ச நேரம் உக்காஞ்சி இருந்துட்டு வாங்க. விநாயகருக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 நாள் போயிட்டு வாங்க. ஒரே ஒரு வாட்டி மட்டும் ராகு காலத்தில் துர்கம்மனுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றிடுவாங்க. அது எந்த செவ்வாய்க்கிழமைன்றது நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. விளக்கு ஏற்றிட்டு அந்த ராகு காலம் முடிகிற வரைக்கும் அந்த கோயிலே இருக்கணும். இதை பண்ணிட்டு வாங்க. உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள் துர்கம்மன் கோயிலில். அர்ச்சனை பண்ணிட்டு தேங்காய் எல்லாத்தையும், தேங்காய், பூ, பழம், வாழைப்பழம் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வச்சுட்டு வாங்க. உங்கள் குடும்பம் சீரும் சிறப்பமாக இருக்கும். இது கடவுளுக்கு கொடுக்குற காணிக்கை. இது நீங்கள் நல்லா இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு 11 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. இதை தொழில் ரீதியாக தொழிலாக யாரும் வைக்காதீங்க, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதை வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். வெறும் வயிற்றுலனா என்ன ஒரு டவுட்டுனா, ஏஞ்சவனே எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணியோ இல்லை உங்களுக்கு டீ சாப்பிட்ற பழக்கம் எதுனா இருந்தால் டீயோ சாப்பிட்ற பழக்கம் இருந்ததுன்னா அது சாப்பிடுங்க. மெயின் இதில் காஃபி சாப்பிடக்கூடாது. இந்த மருந்தை சாப்பிடும்போது காஃபி சாப்பிடக்கூடாது. அது சொல்ல மறந்துட்டேன். காஃபி சாப்பிடக்கூடாது, கசப்பான பொருள் சாப்பிடக்கூடாது, உப்பு புளி காரத்தை குறைச்சிடணும். இது சொல்ல மறந்துட்டேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற 6 நாளைக்கு மட்டும்தான் காரம் உப்பு புளி காரத்தை குறைச்சிக்கணும். 90 நாளைக்கு கவுச்சி சாப்பிடக்கூடாது, பாய் படுக்கையில் இருக்கக்கூடாது. நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த இப்படியும் எடுக்கலாம். சாப்பிட்டு பயனடைங்க. நீங்களே சொல்லுவீங்க, மிரண்டுடுவீங்க.
உங்களுக்கு எல்லா தோஷமும் இந்த ரெண்டு பொருளை சாப்பிட்டா உங்களுக்கு அபிவிருத்திக்கு வரும். வயிற்றுல எந்த உபாதை இருக்காது. உங்களுக்கு ஆயுள்லாம் குறையவே குறையாது. இந்த ரெண்டு பொருளை சாப்பிட்டா யார் பண்ணாலும் அவனுக்கே அந்த பாவம் போய் சேரும். அதனால தான் கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. ரெண்டு பேரையும், விநாயகரையும் துர்கம்மாவையும் 6 வாட்டியும் 6 செவ்வாய்க்கிழமையும் துர்கம்மன் கோயிலுக்கு போகலாம். நம்ம ஆளுங்களுக்கு வந்து கோயிலுக்கு போகிறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். புரியுதுங்களா? வாழ்க்கைன்றது இனிமையானது. அதில் யாரும் வரக்கூடாது. வந்தால் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு வித்தை தெரிஞ்சுக்கணும். அன்றதுனால தான் இந்த ஒரு பதிவை நான் கொடுத்துருக்குறேன். முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சாப்பிட்லாம். சாப்பிட்டு பலனடிங்க. என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பதிவெல்லாம் வீடியோவில் திருப்பி திருப்பி ரினிவல் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நான் சொன்னது பொய்யெல்லாம் கிடையாது. உண்மையாக என் தொழில் ரீதியாக நான் பண்ணுற விஷயம், அதை நான் வெளிப்படையாக சொன்னேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.